அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ராகு பகவான் சஞ்சாரத்துல ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துல குருவும் இருக்கார். அங்க சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் சேருது. ஜூலை பதினேழு வரை அங்கதான் இருக்காரு சூரிய பகவான். இந்த சனி பகவான் வக்ர காலம் இருக்காரு. அதாவது இந்த மாதத்துல வந்து அக்டோபர் மாதத்துல அவருடைய கொஞ்சம் வக்ர காலம் இருக்கு. அந்த சமயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய பிரச்சனைகள், உங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்பட்டு உடல் ஆரோக்கியமாக நீங்க உணர போறீங்க. லோன் அப்படிங்கிறது வந்து ஆறாம் பாவத்தை குறிக்குங்க. அந்த ஆறாம் இடத்திற்கு உடையவர் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போறதுனால அந்த கடன் சுமை குறையும். சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். துலா ராசியாகிய உங்களுக்கு அடுத்த ஆறு மாதங்கள் ஜூன்லேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். முதல்ல உங்களுடைய தொழில், அதே போல் உங்களுடைய வேலை, பொருளாதார முன்னேற்றம், இது சார்ந்த விஷயத்தில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். முதல்ல துலா ராசிக்காரங்களுக்கு இந்த இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த ஆறு மாசங்கள் முழுவதுமே குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அது உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்க்கும்போது தொழில் சார்ந்த அமைப்புகள், உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயாகட்டும், அதே போல உங்களுடைய பதினொன்னாம் அதிபதி, லாபத்தை கொடுக்கக்கூடியவர் பதினொன்னாம் அதிபதி அவர் வந்து சூரிய பகவான் அவர் ஆகட்டும், இரண்டுமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிளானட்டரி பொசிஷன்ல இந்த ஆறு மாதங்கள் இருக்காங்க. இதில் குறிப்பிட்ட ரெண்டு மாதங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை முதல்ல எந்தெந்த மாதங்கள் உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துல குருவும் இருக்கார், அங்க சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் சேருது. ஜூலை பதினேழு வரை அங்கதான் இருக்காரு சூரிய பகவான். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பதினொன்னாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்திலே செல்லக்கூடிய காலம் சம்பள உயர்வுகள் அடையக்கூடிய ஒரு நல்ல காலமாக அமையும். குறிப்பா நீங்க சொந்த தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த சமயத்துல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி எப்ப நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த சமயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு தொழில் மாறுறீங்க அல்லது வந்து ஒரு புதிய வகையான தொழிலில் அடுத்த ஒரு அப்கிரேட் கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க இது பண்ணணும் அப்படின்னா இந்த சமயத்துல கொஞ்சம் கவனிச்சு நீங்க செய்யணும். எதனால் அப்படின்னா லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலம். பதினொன்னாம் அதிபதி பன்னெண்டுல போறாருங்க. பதினொன்னாம் இடம் லாபத்தை கொடுக்கக்கூடியது, சுய கௌரவத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு நல்ல மதிப்பு, நல்ல புகழ் எல்லாத்தையும் தரக்கூடியது. அதற்கு உடையவர் உங்களுக்கு சூரிய பகவான். அவர் வந்து பன்னிரெண்டாம் பாவம்ங்கிறது மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு பேர். ஆக அந்த இடத்துல செல்லக்கூடிய காலத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால வந்து இதுல நீங்க ரொம்ப எச்சரிக்கையுடனும் இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அந்த சமயம் திரும்பியும் சொல்றேன், செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை இதுல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பது மிக மிக அவசியம் தொழில் வேலை செய்யறவங்க. துலா ராசிக்கு அடுத்த ஆறு மாதம் ஜூன்லேருந்து டிசம்பர் வரை குடும்பம், அதே போல் அவங்களுடைய தாய் தந்தையருடைய விஷயம், சொத்துக்கள், வாகனம், இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நல்லா கவனித்து பார்ப்போம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதி ரெண்டுமே செவ்வாய் பகவான் தான். இதில் முக்கியமானது இன்னும் என்ன கேட்டீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு. அதனால வந்து ஓரளவுக்கு இந்த காலம் ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல போறாரு, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். அதனால இது வந்து முக்கியமா வந்து உங்களுடைய வீடை வந்து புனர் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குது துலா ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா வந்து பழையன கழிதல் அது மாதிரியான ஒரு அமைப்பு. நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது, ஏற்கனவே நீங்க ஏதாவது ஒரு வீடு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வீடை வந்து வித்துட்டு ஒரு புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அல்லது நீங்க இருக்கக்கூடிய வீட்டையே புதுப்பிக்கக்கூடியது, ரெனோவேஷன் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள். அல்லது வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு உபகரண பொருள் வாங்கணும், ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும், அல்லது வந்து வாஷிங் மிஷின் வாங்கணும், ஏதோ ஒரு வீட்டுக்கு உபகரண பொருட்கள், டிவி வாங்குறது, சிசிடிவி வாங்குறது, அல்லது வீட்டுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு மின் உபகரண பொருட்கள் வாங்குவது போன்ற சில விஷயங்களாக இருக்கலாம்.
அல்லது உங்களுடைய வாகனம் இருக்கு இல்லைங்களா, அந்த வாகனத்தை புதுப்பிக்கிறது, புதிய வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், செல்போன் புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த காலத்துல. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சனி பகவான் வக்ர காலம் இருக்காரு. அதாவது இந்த மாதத்துல வந்து அக்டோபர் மாதத்துல அவருடைய கொஞ்சம் வக்ர காலம் இருக்கு. அந்த சமயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு கட்டக்கூடிய விஷயத்துல ஆரம்பிப்பதுல கொஞ்சம் ஒரு ஒரு மாச காலம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கு. துலா ராசிக்காரங்களுக்கு திருமணம், திருமண வாழ்க்கை, அதே போல குழந்தை நலம், இந்த மாதிரியான விஷயங்களை நல்லா கவனிச்சு பார்ப்போம். இப்போ அடுத்த ஆறு மாசம் எப்படி இருக்குன்னு. துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் ஆதிபதி செவ்வாய் பகவான், அவருடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா திருப்திகரமாக இருக்கிறது. அதே போல முன்னாடியே சொன்னதுதான், ஐந்தாம் அதிபதியாக இருப்பவரும் சனி பகவான், அவர் ராகுவுடனுடனே சஞ்சாரத்துல இருக்காரு. அதனால வந்து அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ராகுவுடன் சஞ்சாரத்துல ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது நல்லா புரிஞ்சுங்க, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானம். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அதிபதி துளாராசிக்காரங்களுக்கு சனி பகவான் தான். இப்போ அதே சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பதனால வந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கு ஒரு வாய்ப்பை தருது. இதுல ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை உருவானவுடன் கணவன் மனைவி ஒரு வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ ஒருவருக்கு ஒருவர் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அல்லது வந்து நீங்க படித்த மாணவனாக உங்க குழந்தை இருக்கான், அல்லது ஒரு வேலை தேடக்கூடிய மாணவனாக இருக்கிறான் உங்க பையன் அப்படின்னா, வேலைக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ உங்க குழந்தை உங்களை விட்டு வெளியூர், வெளியிடம் அல்லது வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி போகுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் உருவாக்குதுங்க. அடுத்ததாக கடன், வழக்கு, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் அதிபதியாக இருப்பவர் குரு பகவான். அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போறாருங்க. இந்த ஆறு மாதமும் அவர் அங்கதான் இருக்காரு. அந்த இடம் ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்ல இடம், ஆரோக்கியமான இடம். அதனால ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போறார் அப்படின்னா ஆரோக்கிய பிரச்சனைகள், உங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்பட்டு உடல் ஆரோக்கியமாக நீங்க உணர போறீங்க. அது மட்டும் இல்லை, யாருக்காவது நீங்க கடன் பட்டு இருக்கீங்க, வீட்டு கடன் வாங்கியிருக்கீங்க, அல்லது வந்து ஏதோ ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்க, அல்லது தொழில் அபிவிருத்திக்காக ஏதோ ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, இல்லை கோல்டு லோன் வாங்கியிருக்கீங்க, அக்ரி லோன், ஏதோ ஒரு லோன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். லோன் அப்படிங்கிறது வந்து ஆறாம் பாவத்தை குறிக்குங்க. அந்த ஆறாம் இடத்திற்கு உடையவர் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போறதுனால அந்த கடன் சுமை குறையும். அது மட்டும் இல்ல, ஒரு கடன் பெரிய கடனா இருக்குன்னு வச்சுப்போம். அந்த கடன்ல ஏதோ வட்டி கூடுதலாக இருக்குன்னு வச்சுப்போம். அந்த வட்டி குறைவானபடியாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் இது உருவாக்கலாம். ஒண்ணு, கடனே இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய கடன் அப்படிங்கிறது, வட்டி அதிகமாக இருக்கக்கூடிய கடன் அப்படிங்கிறது ஒரு சின்ன கடனாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முக்கியம் உங்களுடைய தனித்துவமான ஜாதகம். அதை வச்சா தான் இது எந்த மாதிரி கடன், அல்லது கடனே இல்லைன்னா புதிய வளர்ச்சிக்காக புதிய கடன் வாங்க போறீங்களா, அல்லது இருக்கக்கூடிய கடன் வேறு விதமாக மாறுதா, இல்லது நண்பர்களினுடைய உதவி மற்றவங்களுடைய உதவி கொஞ்சம் கிடைச்சி எல்லாத்தையுமே நீங்க கடன்கிறதை நிவர்த்தி செய்ய போறீங்களா அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஓவராலா துலா ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு இந்த ஆறு மாசம் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, ஐந்துல இருக்கக்கூடிய ராகு சனி, பதினொன்னில் இருக்கக்கூடிய கேது பகவான், அதே போல வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லாமே உங்களுக்கு பிளஸ். மற்ற கிரகங்கள் எல்லா சஞ்சாரமும் பயங்கரமான ஒரு பெரிய பெரிய பிளஸ்ஸாக அமையுதுங்க துலா ராசிக்காரங்களுக்கு. அதனால துலா ராசிக்காரங்களுக்கு தொட்டது எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல வளர்ச்சிகள் இருக்க போகுது. முக்கியமாக வந்து நீங்க இந்த சமயத்துல எதுல கவனமா இருக்கணும்னா உங்களுடைய முதலீடுங்க. நீங்க என்ன முதலீடு செய்ய போறீங்களோ அதில் ரொம்ப கவனமா இருங்க. அதனால முக்கியமா யாருக்கும் நண்பர்களுக்கோ மற்றவங்களுக்கோ ஏதோ ஒரு உதவி செய்யறங்கிற விஷயத்திலேயோ அல்லது ஃபைனான்ஸுக்காகவோ பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யும் போது கொஞ்சம் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது துலா ராசிக்காரங்களுக்கு மிக மிக அவசியம். முக்கியமா துலா ராசிக்காரங்க குல தெய்வ வழிபாடை கும்பிட்டுவாங்க. பெண் தெய்வத்துக்கு பௌர்ணமி தினத்துல வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.